வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து பழைய சோறை பற்றி. பழைய சோறு இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் சொன்ன விஷயங்களில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு, பழைய சோறு சாப்பிட்டா உடலில் உள்ள சூடு குறையும். சூடு குறையிறதோடு மட்டும் இல்லை, அதோட வெப்பநிலை, நம்ம உடலில் உள்ள வெப்பநிலை வந்து சமச்சீராக வச்சுருக்கும். அதாவது குளிர் காலத்தில் வெப்பமாக இருக்கும், வெயில் காலத்தில் நல்ல கூலிங்காக இருக்கும். அப்புறம் சிறுநீர் நம்ம ஒன்றுக்கு போகிறது சாதாரணமாக ஒரு எரிச்சல் இல்லாமல் நார்மலாக ஒன்றுக்கு போவோம். அப்புறம் கஷ்டம் இல்லாமல் ஒன்றுக்கு போகலாம், சிறுநீர் கழிக்கலாம். அதுக்கப்புறம் மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்து பழைய சோறு தினசரி சாப்பிட்டோம்னா மலச்சிக்கலே வராது. மலச்சிக்கல் வரலைன்னா உடம்புல எந்த நோயுமே கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மலச்சிக்கல் இல்லாமல் வெளியே போகிறது நார்மலாக ஃப்ரீயாக போகும். அப்புறம் கஷ்டம் இல்லாமல் மலம் கழிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும் இந்த பழைய சோறு. இது நிஜமாதானா அப்படின்னு நீங்கள்லாம் ஆச்சரியப்படலாம். ஆனால் நிறைய டாக்டர்ஸு கூட சொல்கிறாங்க, பழைய சோறு சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்னு. ரெண்டாவது, வாழ்நாள் வந்து நம்மளோட வயசு வாழ்நாள் வந்து அதிகமாகுது. இது வந்து ப்ரூஃப் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, பழைய காலத்தில் பழைய ஆட்கள் பூரா இந்த கும்பான்னு சொல்லுவாங்க, வட்டமாக இருக்கும் சட்டி மாதிரி, கீழே ஒரு கு கும்பி மாதிரி வச்சு அந்த கும்பா நிறைய பழைய சோறு போடுவாங்க. போட்டு இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டு இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்குமே உரித்து அதில் அதில் போட்டு ஒரு வாய்க்கு ரெண்டு வெங்காயம் நறுக்கி நறுக்கின்னு திம்பாங்க. வெங்காயம் வந்து ரத்தத்தை சுத்தமாக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதோட பழைய சோறும் சேர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புது எனர்ஜியே கிடைக்கும். அன்றைக்கி பூரா எனர்ஜியோடு இருப்பாங்க. அதனால தான் பழைய ஆட்கள்லாம் கஷ்டம் இல்லாமல் கஷ்டமான வேலையை சாதாரணமாக செஞ்சாங்க. பெரிய பெரிய கோயில் கட்டினது எல்லாம் அந்த அந்த மாதிரி ஆட்கள் பூரா அந்த காலத்தில் பழைய சோறு தான். நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் சாப்பிட்றது அது ஒரு அமிர்தம் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த குடல், குடலில் உள்ள புண்ணுக, அதில் இருக்க கிருமிக எதாக இருந்தாலும் இந்த பழைய சோறு அழிச்சிரும். அதுக்கு அப்படி ஒரு சக்தி.
அப்புறம் மலச்சிக்கலை தடுக்கிறதுனால மூல நோய் வரவே வராது இந்த பழைய சோறு சாப்பிட்டா. இத்தனை நன்மையும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, மூளையில் உள்ள மூளையோட சூட்டை வந்து குறைக்குது. மூளையோட சூட்டை குறைச்சி மூளையை வந்து கூலிங்காக வச்சுருக்கு. அதனால் இந்த யோசிக்கிற திறன், சடனாக முடிவெடுக்கிறது அப்படின்னு எல்லாம் மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படும். ஒரு சிலர் மந்தமாக இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எது சொன்னாலும் உடனே புரியாது, அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் புரியும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இந்த பழைய சோறு சாப்பிட்டா நிச்சயமாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோசிக்கும் திறன், அது மூளை நல்லா இருந்தாலே யோசிக்கும் திறன் தானாக வந்துடும். ரெண்டாவது உடல் வலிமை. நம்ம உடம்பு வந்து ஒரு வலிமையாக வச்சுருக்கோம். நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. பழைய ஆட்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஒரு மண்வெட்டியை பிடிச்சாங்கன்னா ஒரு இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட களைப்பே இல்லாமல் கடைசி வரைக்கும் தோண்டிக்கிட்டே போவாங்க. பிறகு மதியம் சாப்பாடு டயத்தில் ஒரு பன்னெண்டரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் நல்லா சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப பிடிச்சி ஆரம்பித்தாங்கன்னா சாயங்காலம் அந்த அது என்ன சொல்கிறது, வெயில் மேற்க விழுகும் அப்படிம்பாங்க. சூரியன் மேற்க விழுந்தண்டியும் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் கூட களைப்பே இல்லாமல் காலை கையெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்படி அப்படி ஒரு உடம்புக்கு வந்து ஒரு வலிமையை கொடுக்கும். அப்புறம் இன்னொன்று இருக்குது, இந்த ஊழச்சதை. ஒரு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நூறு கிலோ இருப்பான், தேவையில்லாத ஊழச்சதையாக தான் இருக்கும் உடம்பு பூரா. ஒரு அறுபது கிலோ இருக்கிறவனுக்கு உள்ள ஸ்ட்ரென்த்து வந்து இந்த நூறு கிலோ இருக்கிறவனுக்கு நிச்சயமாக இருக்காது. அவன் அந்த அந்த ஊழச்சதையை பூரா இல்லாமல் பண்ணும் பழைய சோறு சாப்பிட்றதுனால. இது இது பூரா இருக்கிறதுனால இப்படி இருந்தால் மனுஷனுக்கு ஒழுங்காக மலம் கழிச்சா, அப்புறம் ஒழுங்காக ஒன்றுக்கு போனால், நல்லபடியாக தூங்குனா, உடல் வலிமையாக இருந்தால் அப்புறம் எதுக்கு அவனுக்கு நோய் வருது? நோயே வராது. ஆனால் நல்லா ஆரோக்கியமாக நம்ம இருப்போம். ஒரு மாதம் நீங்கள் பழைய சோறு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு உங்களுக்கே தெரியும் அதோட மாற்றம். ஏன்னா இப்போ எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது. இப்போ வரைக்கும் டெய்லி காலையில் பழைய சோறு தான். எனக்கு வந்து இந்த ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி இது வரைக்கும் நான் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கிட்டதில்லை, எனக்கு வந்ததும் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு மாதம் சாப்பிட்டு பாருங்கள். நைட்டில் சோறு கொஞ்சம் மிச்சம் இருந்ததுன்னா அதில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் உப்பு போட்டு, நீங்கள் வெங்காயத்தை பச்சை வெங்காயத்தை தான் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. அதை வதக்கி கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கி சாப்பிட்லாம். இல்லை ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இல்லை ஏதாவது பொரியல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு நீங்கள் பழைய சோறோடு சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் ரெகுலராக ஒரு மாதம் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.